வணக்கம். நம்மளுடைய பேட்ச் ஸ்டூடெண்ட் இந்த ஒரு கொஸ்டின் டவுட் கேட்டிருக்காங்க. ஸோ reasoning லேருந்து puzzle question ரொம்பவே தெளிவாக இங்கே யோசிக்கணும். ஸோ நல்லா கவனிங்க. இப்போது வெளியில் ஆறு நம்பர் கொடுத்துருக்காங்க, உள்ள ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போது நம்ம வெளியில் இருக்க ஆறு நம்பரை யூஸ் பண்ணி எப்படி அந்த நடுவில் இருக்க நம்பர் வந்தது அப்படிங்கிற கவனிக்கணும். இதில் நமக்கு முக்கியமான குழு என்ன அப்படின்னா, இப்போ வெளியில் இருக்க நம்பர் அவங்க அந்த ஆரோ மார்க் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ அந்த லைன் கொடுத்துருக்கதான் நம்மளுக்கு இருக்க முக்கியமான குழு. இப்போது அஞ்சுன்னு பாருங்க, அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது இந்த பதிமூணு. ஓகேவா? அப்போ அஞ்சையும் பதிமூணையும் நீங்கள் ஆட் பண்ணுங்க, பதினெட்டு கிடைக்கும். இந்த பதினெட்டில் பாதி தான் ஒன்பது. ஓகேவா? அதே போல் நாலு, நாலும் இருபத்தி ஆறு, நாலையும் இருபத்தி ஆறையும் கூட்டுங்க, உங்களுக்கு முப்பதுன்னு கிடைக்கும். முப்பதில் பாதி தான் பதினஞ்சு. நெக்ஸ்ட்டு ஏழு மூணு, ஏழையும் மூணையும் கூட்டினா நமக்கு பத்து கிடைக்கும். பத்தில் பாதி அஞ்சு. இப்போ பாருங்க, இந்த ஒன்பது பதினஞ்சு அஞ்சு இதுதான் நடுவில் கொடுத்துருப்பாங்க. அப்போ உங்களுக்கு ஆன்சர் புரியுதுங்களா? அப்போ நெக்ஸ்ட்டு செகண்ட் டயக்ராம் பாருங்க, எட்டு பன்னெண்டு இதை கூட்டணும் அப்படின்னா இருபதுன்னு கிடைக்கும். இருபதுல பாதி பத்து. அதே போல் அஞ்சு ஏழு பன்னெண்டுன்னு கிடைக்கும், கூட்டினா அதில் பாதி ஆறு. அதே போல் எட்டு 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 எட்டையும் கூட்டினா பதினாறு, பதினாறில் பாதி எட்டு. இதுதான் அவங்க நடுவில் கொடுத்துருக்காங்க. அப்போ இதே போல் தான் லாஸ்ட்டு கொஸ்டின் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாமா? அப்போ பாருங்கள், மூணு பதிமூணு இதை கூட்டினா நம்மளுக்கு பதினாறுன்னு கிடைக்கும், அதில் பாதி எட்டு. நெக்ஸ்ட்டு நாலு எட்டு இதை கூட்டினா பன்னெண்டுன்னு கிடைக்கும், இதில் பாதி ஆறு. நெக்ஸ்ட்டு அஞ்சு பதினஞ்சு இதை கூட்டினா இருபது, இதில் பாதி பத்து. ஸோ அப்போ எட்டு ஆறு பத்து இதுதான் ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ நம்மளோட ட்ரிக்கு உங்களுக்கு புரிஞ்சு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு வேல்யூபிளான கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். இந்த கொஸ்டின் டவுட்டு கேட்ட ஸ்டூடெண்ட்டுக்கும் கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதே போல் நிறையா கொஸ்டின் நம்ம சால்வ் பண்ணியிருக்கோம், நிறையா மெத்தட்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். நம்மளோட சேனலை இது வரைக்கும் ஃபாலோ பண்ணாதவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் யூடியூப்ல இருந்து உடனே என்னோட வீடியோஸ் உங்களுக்கு வரும். கண்டிப்பாக உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். குரூப் ஃபோருக்கு இருக்கிற இந்த இருபது நாளை நல்லா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும், டெஸ்ட் அடித்து பார்க்கணும் அப்படின்னா eight nine four zero four seven two zero four zero இந்த நம்பருக்கு ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் நீங்கள் GPay பண்ணுங்கள். பன்னெண்டு டாபிக் டெஸ்ட்டு, பதினஞ்சு ஃபுல் டெஸ்ட்டு நீங்கள் அழகாக அடித்து பார்க்கலாம். உங்களுக்கான கொஸ்டின், அதுக்கான ஆன்சர் கீ, அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் ஒன் பை ஒன்னாக ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஒவ்வொரு கொஸ்டினுமே நீங்கள் தெளிவாக யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். அதில் உள்ள ட்ரிக்ஸு, ஷார்ட்கட்டு இதை எல்லாத்தையும் நீங்கள் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது வரைக்கும் ஜாயின் பண்ணாதான் குயிக்காக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் கொஸ்டின் நல்லா அடிச்சு பாருங்கள். கண்டிப்பாக குரூப் ஃபோரில் twenty five out of twenty five aim பண்ணலாம். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.